வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar B P T பேசுறேன். நேத்து விஜய் டிவில சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம், இதுல வந்து டைரக்டர் மிஸ்கின் சார் வந்திருந்தாரு. டைரக்டர் மிஸ்கின் சார்கிட்ட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். டைரக்டர் மிஸ்கின் சார் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நல்லா பழகுறதுக்கு இனிமையானவர், நல்ல ஒரு உழைப்பாளி, சுறுசுறுப்பா கலைஞர்களை மதிக்க தெரிஞ்சவர். ஆக்சுவலா ஜாலியா பேசுறாரே தவிர, நல்லா ஜாலியா பேசுறாரு, படபடன்னு பேசுறாரு, மனசுல கள்ளங்கப்படம் இல்லாம டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறாரு. பழகி பார்த்தா தான் தெரியுது டைரக்டர் மிஸ்கின் வந்து ஒரு சிறந்த மனிதர். கலைஞர்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஊக்குவிக்கிறாரு. கூடிய விரைவில் டைரக்டர் மிஸ்கின் சார் படத்துல ஹீரோவா நான் உங்க தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் மிஸ்கின் சார் படத்துல என்ன ஹீரோவா பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார் கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டது. டைரக்டர் மிஸ்கின் சார் படங்கள் வந்து பாத்தீங்கன்னா சித்திரம் பேசுதடி, அதுக்கப்புறம் அஞ்சாதே, இந்த படங்கள்லாம் வர்றப்ப நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்ப சின்ன பையன். இந்த மாதிரி கதைகளுக்கு நான் ஹீரோவா இருந்தா, மிஸ்கின் சார் படத்துக்கு நான் ஹீரோவா இருந்தா கிட்டத்தட்ட அரங்கம் அதிரும், விசில் பறக்கும். ஓகேங்களா? ஸோ மிஸ்கின் சார் படத்துல கூடிய விரைவில் கதாநாயகனா நடிக்க கண்டிப்பா நான் விருப்பப்படுறேன், ஆசைப்படுறேன். கண்டிப்பா மிஸ்கின் சார் வாய்ப்பு கொடுப்பாரு. ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், மிஸ்கின் சார் வந்து கலைஞர்களுக்கு ஒவ்வொரு வாட்சா கையில இருக்கிறத, கிட்டத்தட்ட எந்த ப்ரோக்ராம் போனாலும் ஒரு பத்து வாட்ச் கையில வச்சிருப்பாரு. வேலை ஒவ்வொரு வாட்சா கழட்டி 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 கலைஞர்களுக்கு அதை கொடுத்துக்கிட்டே வர்றாரு. நல்லா என்கரேஜ் பண்றாரு, நல்லா அப்சர்வ் பண்றாரு, நல்லா ஜாலியா பழகக்கூடிய மனுஷன். ஓகேங்களா? படபட படபடன்னு பேசுறாரு சாரு. ஆக்சுவலா உள்ளுக்குள்ள வந்து ஒரு குழந்தைத்தனத்தை நான் பார்த்தேன், ஒரு குழந்தைத்தனத்தை பார்த்தேன். நான் வந்து போட்டோ உடனே வாத்தமின்னு சொல்லி தோள் மேல போட்டு அவ்வளோ ஒரு பொறுமையா நிதானமா கொடுத்தாரு. உண்மையிலேயே மிஸ்கின் சார் வந்து கிரேட். நிறைய உதவி இயக்குநர்களே மிஸ்கின் சார் வந்து நல்ல டைப் திவாகர், நீ சாரோட படங்களே வாய்ப்பு கேளு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் நேத்து சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலியமா மிஸ்கின் சாரை சந்திச்சதுல எனக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு உண்மையிலே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே இறைவன் செயலால் தாங்க. மிஸ்கின் சார் மாதிரி ஒரு நல்ல மனிதரை உண்மையிலே பார்க்கவே முடியாது. ஓகேங்களா? நல்ல ஒரு எளிமையானவர், பழகக்கூடியவர், எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர். ஓகேங்களா? அப்படியே விஜய் டிவில சுறுசுறுசுறுப்பா பம்பரமா இயங்கினாருங்க, சுறுசுறுப்பா பங்கரமா இயங்கினாரு. ஓகேங்களா? அந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எவ்வளவு எனர்ஜி இருந்தோ முடிகிற வரைக்கும் அதே எனர்ஜி. ஓகேங்களா? சோ.
சமூக வலைதளங்களில் பிரபலமாகி தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனின் போட்டியாளராக தமிழக மக்களுக்கு நன்கு அறியப்பட்டவர்தான் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் திவாகர். இவரை பற்றியான பல்வேறு ட்ரோல்கள் எழுந்து வந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் பிக் பாஸுக்கு அடுத்தபடியாக விஜய் டிவியில் நடைபெறும் சில நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வாட்டர்மெலன் திவாகர் அவர்கள் இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் குறித்து பேசியதாவது: விஜய் டிவியில் நடக்கும் சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்ட போது அந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கும் இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் என்னிடம் தன்மையாகவும் அன்பாகவும் பழகினார் என்றும், மற்றவர்கள் நினைப்பது போல் மிஸ்கின் அவர்கள் கடுமையான நபர் இல்லை, அதே போல் அஞ்சாதே போன்ற மிஸ்கின் அவர்களின் படங்களுக்கு அடுத்தபடியாக நானும் அவருடைய இயக்கத்தில் கதாநாயகனாக நடிக்கப் போகிறேன் என்ற அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார். திவாகர் அவர்களின் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பலரும் இவருக்கு பாசிட்டிவான மற்றும் நெகட்டிவான கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறார்கள்.